இவங்களுடைய பெயர் அனுராதா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட எட்டு வருஷங்கள் ஆகுது. ஒரே ஒரு பையன் இருக்கிறாங்க. தன்னுடைய கணவர் ஃபாரின்ல இருந்துகிட்டு இருக்காங்க. அனுராதா இப்போதைக்கு வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கிறாங்க. கணவர் தான் சம்பாதிக்கிற சம்பார்த்தனைய அப்படியே தன்னுடைய மனைவி அனுராதாவுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதுல தன்னுடைய குடும்ப செலவு போக தன்னுடைய கணவருக்காக, தனக்காக, தன்னுடைய குழந்தையோட எதிர்காலத்துக்காக சேமிப்பு அப்படிங்கிற அடிப்படையில பேங்க்ல சேமிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போதுதான் கணவருக்கு நல்ல நெருங்கிய நண்பர் தான் நடராஜ். அவங்க இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஃபாரின்ல வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. அவங்க கிட்ட நம்ம அனுராதா நல்லபடியா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நடராஜும் சரி, நம்ம அனுராதா கிட்ட ஃபாரின்ல இருக்கும்போதும் சரி, திருமணத்துக்கு முன்னாடியும் சரி, அடிக்கடி பேச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நடராஜை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு வசதியான பையன் அப்படின்னு கூட சொல்ல முடியும். நல்ல ஒரு குணமுள்ள, நல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் யதார்த்தமா பழகக்கூடியவர் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். இதனால அனுராதாவுக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அனுராதாவுக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டாலோ இல்ல பொருள் உதவி தேவைப்பட்டாலோ நம்ம நடராஜு கிட்ட தான் கேட்பாங்க. நடராஜும் சரி எதுவுமே யோசிக்காம நம்மளுடைய நண்பருடைய மனைவி தானே அப்படின்னு உரிமை எடுத்து பார்த்தோன்னா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் ஒரு நாள் அனுராதாவுக்கு உடம்பு வந்து சரியில்லை. உடனே போய் பார்க்கும்போது ரொம்ப பேச்சு மூச்சு இல்லாம இருக்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க வாங்க, நான் உன்னைய ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போறேன் அப்படின்னு பைக்கில் ஏத்திட்டு போயிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா டாக்டர் சொன்ன முதல் வார்த்தையே, இவங்களுக்கு பிளட்டு வந்து பத்தல, குளுக்கோஸ் வந்து போட்டாகணும், உடனே இந்த பிளட் குரூப்புக்கு வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு டாக்டரும் பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. நம்ம நடராஜுக்கும் சரி சேம் பிளட் குரூப் தான். அதனால பிளட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுராதாவுக்கு டொனேட் பண்றாங்க. இதனால அனுராதாவுக்கு இன்னும் நம்ம நடராஜ் மேல இருக்கிற மரியாதை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா நடராஜ் அனுராதா ரெண்டு பேருமே வெளியிடங்களுக்கு போறதும் அதுக்கப்புறமா கோவிலுக்கு போறதும் ரொம்ப வந்து வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அனுராதா நம்ம நடராஜ் கிட்ட கேட்பாங்க, இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி, எப்பதான் நீங்க கல்யாணம் பண்றது, உங்களுக்கும் குழந்தைங்க ஆசை இருக்காதா, உங்களுடைய தனிப்பட்ட வேலையை நீங்களே செஞ்சுக்கிறீங்க, சமைக்கிறது, மத்தபடி உங்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறது எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுக்கிறீங்க, நீங்க திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப ஒத்தாசையா இருக்குமே அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் நம்ம நடராஜு சொல்றாங்க, கண்டிப்பா பண்ணிக்கணும், ஆனா எந்த மகராசி நம்மளுக்கு வரப்போறா அப்படிங்கிறதே தெரியலையே, உங்களைய மாதிரி நல்ல பொண்ணா, அமைதியான பொண்ணா, அடக்கமான பொண்ணா கிடைச்சாங்க அப்படின்னா என்னுடைய லைஃபும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமே அப்படின்னு சிரிச்ச மேனைக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. அனுராதாவுக்கு நம்ம நடராஜு கிட்ட பேசிட்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் புதுவிதமான சந்தோஷத்தை கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த பக்கம் நடராஜுக்கு சரி, தனக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையே, தனக்கு மனைவி இல்லையே அப்படிங்கிற குறை கொஞ்சம் கொஞ்சமா அனுராதா கிட்ட பே பேசும்போது கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல அனுராதா மாதிரி ஒரு மனைவி இருந்துச்சு அப்படின்னா நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தோன்னா தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இருக்கும்போதுதான் நம்ம அனுராதாவுக்கு ஃபாரின்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. என்ன அப்படின்னா, உங்களுடைய கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, போற இடத்துல சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்கம்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அனுராதாவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே புரியல. நடராஜுக்கு இந்த ஒரு விஷயத்த போன் மூலியமா சொல்றாங்க. நடராஜும் பதறி அடிச்சு போய் அனுராதா வீட்டுக்கு வராங்க. ரொம்ப நேரம் பார்த்தோன்னா அழுது புலம்பி அதுக்கப்புறமா நடராஜ் அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா கேக்குறாங்க. உண்மையிலுமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோன்னா சொல்றாங்க. எப்படியாவது என்னுடைய கணவருடைய இறுதி சடங்கையாவது என் கண்ணு முன்னாடி நம்ம ஊர்ல நடத்தணுமே அப்படின்னு அழுது புலம்புறாங்க. ஏற்கனவே நம்ம அனுராதா கொஞ்சமா தான் கொஞ்சம் கம்மியான தொகைத்தான் பேங்க்ல சேவ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. நம்ம அனுராதாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஃபாரின்ல இருந்து பாடி எங்க அழைச்சிட்டு வரணும் அப்படின்னா ஏகப்பட்ட செலவாகுமே அப்படின்னு முடிவு பண்ணி அப்படி இப்படின்னு கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி நட்ராஜ் பாடிய நல்லபடியா எடுத்துட்டு வராங்க. நம்ம அனுராதா ஆசைப்பட்ட மாதிரி உள்ளூர்ல இறுதி சடங்கை முடிக்கிறாங்க. கணவர் இருந்த வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்கேயும் வேலைக்கு போகாம தன்னை வந்து ரொம்ப வந்து பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு அடிக்கடி கதறியால வந்து ஆரம்பிக்கிறாங்க. அனுராதாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் காதல் திருமணம் அப்படிங்கிறதுனால ரெண்டு வீட்டு சைடுமே பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சப்போர்ட் கிடையாது. இப்போதைக்கு அனுராதாவுக்கு நம்ம நடராஜை விட்டா வேற ஆளு கிடையாது, வேற கதியும் கிடையாது. ஏதாவது தேவை அப்படின்னா, முக்கியமா பண தேவை அப்படின்னா நடராஜே வந்து அடிக்கடி உதவ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில மாதங்களும் பாத்தீங்கன்னா ஆக வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் நடராஜுக்கு வீட்டுல இருக்கிறவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் பெண் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் பாத்தீங்கன்னா நம்ம அனுராதாவுக்கு கிடைக்க வந்து ஆரம்பிக்குது. அடிக்கடி வீட்டுக்கு வர்றவரு இப்பதான் நடராஜு கிட்ட நம்ம அனுராதாவும் சொல்றாங்க, உங்களுக்கும் வயசாகுது, நீங்களும் நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் பண்ணிக்கங்க, என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நீங்களாவது மறுபடியும் வெளிநாட்டுக்கு போகாம உங்களுடைய வருங்கால மனைவி கூட சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கங்க. என்ன எடுத்துட்டு போக போறோம், என்ன கொண்டுட்டு போக போறோம், சந்தோஷம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். என்னுடைய கணவர் மட்டும் இங்க உள்ளூர்ல இருந்துட்டு என் முன்னாடியே இது மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னா கூட நான் மனசை தேத்திக்குவேன். திருமணமாகி ஒரு சில வருடங்கள் தான் என் கூட இருந்திருக்காரு, மத்த நாள் எல்லாம் வெளிநாட்டிலே உழைப்ப கொண்டுட்டு இப்போதைக்கு தனியா வந்து போயிட்டாரு, எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம இப்படி போயிட்டாரு அப்படின்னு அடிக்கடி புலம்பவும் பாத்தீங்கன்னா அனுராதா ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ வரைக்கும் கையில ஒரு குழந்தையோட வச்சுக்கிட்டு அனுராதா புலம்புறது நம்ம நட்ராஜுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நட்ராஜ் ஒரு நாள் பார்த்தோன்னா யோசனை பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஏன் அனுராதா மாதிரி ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்க, அனுராதாவையே பார்த்தோன்னா திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன, நம்ம நண்பனுக்கு வந்து ஒரு இடத்துல கூட துரோகம் பண்ண கிடையாது, அவரு இறந்து போயிட்டாரு, இப்போதைக்கு அவங்களுடைய மனைவி தனிமையில தான் இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கை கொடுக்கறதுனால இறந்து போன நண்பனுடைய மனசு கண்டிப்பா வந்து குளிர வந்து ஆரம்பிக்குமே தவிர கோபத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சொந்த பந்தத்தை கூட யாருக்கிட்டையும் சொல்லாம ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த அனுராதாவுடைய பையன் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அனுராதா நட்ராஜா கூப்பிடுறாங்க. நட்ராஜாவும் சரி அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் கிஃப்ட், அதுக்கப்புறமா அனுராதாவுக்கு ஒரு அழகான சேரீ கொண்டுட்டு போறாங்க. போன உடனே அனுராதா நம்ம நட்ராஜ ரொம்ப வித்தியாசமா பாக்குறாங்க. உள்ளார வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கூப்பிடுறாங்க. அப்பதான் வந்து நம்ம நட்ராஜுக்கு பிடிச்சமான சாப்பாடு சமையல் எல்லாம் செஞ்சு வச்சதை பரிமாறுறாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க நம்ம நட்ராஜ். அதுக்கப்புறமா சாப்பாடு சமைச்சு சாப் பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய கையை கொண்டுட்டு போயிட்டு நேரடியா நம்ம அனுராதா கையில வந்து ஒப்படைக்கிறாங்க. நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சில விஷயம் பேச போறேன், உங்களுக்கு ஒத்து வந்தா மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க ஓகே சொல்லுங்க, இல்ல பிடிக்கல அப்படின்னா விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம அனுராதாவுக்கு மிகப்பெரிய குழப்பம், அப்படி என்ன பேசிட போறாரு, என்கிட்ட இவரு பேசுறதுக்கு என்ன இருக்குது, அது மட்டும் இல்லாம இவர் வந்ததுல இருந்து இவருடைய பேச்சு, நடவடிக்கை, இவருடைய பார்வை எல்லாமே ஒரு மாதிரியா வித்தியாசமா இருக்குது. எதுவா இருந்தாலும் பொறுமையா இருந்து கேட்டுதான் பாப்போமே அப்படின்னு முடிவு பண்ணி சொல்லுங்க, அப்படி நீங்க என்ன சொல்லிட போறீங்க அப்படிங்கிறத பாத்துடலாமே அப்படின்னு கொஞ்சம் சிரிச்ச மெனிக்கா பார்த்தனா சொல்றாங்க. அப்பதான் நட்ராஜ் சொல்றாங்க, உண்மையிலுமே உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு, நான் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிட்டா என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், பத்தாததுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு குழந்தையோடைய எதிர்காலம் ஒன்று இருக்குது, அந்த குழந்தைக்கு அப்பா அப்படிங்கிற ஒருத்தவங்க கண்டிப்பா தேவை, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. அனுராதாவுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வகையான சந்தோஷத்தை கொடுத்தாலும் நம்மளுடைய சுயநலத்துக்காக நடராஜாவுடைய வாழ்க்கையும் பார்த்தோன்னா போகுது. அவருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம், அவரை பொறுத்தளவுக்கு நம்மளைய பொறுத்த வரைக்கும் முதல் திருமணம், நம்மளுடைய சுயநலத்துக்காக இப்படி போயிட்டு பண்றதா அப்படின்னு முடிவு பண்ணி அது மாதிரிலாம் வேணாம், உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்குது, கண்டிப்பா நீங்க அந்த லைஃபை பாருங்க, உங்களுடைய லைஃப் வந்து சந்தோஷமா இருக்க நானே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பதான் அனுராதா கிட்ட ஏன் என்ன எதுக்கு என்னைய பிடிக்கலையா அப்படிங்கும் போது அப்பதான் அனுராதா சொல்றாங்க, உண்மையிலுமே நீங்க நல்ல ஒரு வசதியான பையன்தான், நல்ல குணமுள்ள இருக்கிற ஒரு பையன்தான், நீங்க வந்து முதல் திருமணம் பண்ணி உங்களுடைய லைஃபை சந்தோஷமா வாழதான் பார்த்தனா எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்களுக்கு ரெண்டாவது திருமணம், ஏற்கனவே குழந்தை வேற இருக்குது, உங்க மேல அக்கறை பாசம் எல்லாமே இருக்கிறதுனால மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். நீங்க எதுவும் என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க. மத்தபடி உங்களையே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை எல்லாம் ஒத்து வந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தனா சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்னை திருமணம் பண்ணிக்குவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அனுராதா மனசுல பார்த்தனா தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சதுனால மட்டும்தான் இப்பேற்பட்ட ஒரு முடிவை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்துட்டு ரெண்டு பேருமே விடிய விடிய கணவர் மனைவியா ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்து பார்த்தோன்னா முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா முகப்பொலிவோட காஃபி போட்டு நம்ம அனுராதா நடராஜுக்கு தராங்க. அதை பார்த்தோன்னா சந்தோஷமா குடிக்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தம் முக்கியம் கிடையாது, நீ ஒரு ஆள் என் கூட இருந்தாலே போதும், என்னுடைய லைஃபை நான் ரொம்ப அழகா பார்த்தா அனுபவிக்க ஆரம்பிச்சிடுவேன். நானும் வெளிநாட்டுக்கு போனவன் தான், நல்ல அமௌண்ட் சம்பாரிச்சவன் தான், என்கிட்ட சொந்தமா டிரைவிங் பார்த்தனா இருக்குது, சொந்தமா கார் இருக்குது, சொந்தமா விவசாய நிலம் இருக்குது, கண்டிப்பா உன்னைய நான் ரொம்ப சூப்பரா பாத்துக்க முடியும் அப்படின்னு சந்தோஷமான முடிவை சொல்லிக்கிட்டு சொந்த பந்தம் நம்மளுக்கு தேவையில்லை, அவங்க தட்டி விட தான் பார்ப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணி நல்ல நாளா அழைச்சிட்டு போயிட்டு அனுராதா அவங்களுடைய குழந்தை அதுக்கப்புறம் நட்ராஜ் மூணு பேரும் போயிட்டு கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. தாலி கொட்டின உடனே கணவர் மனைவியா ஊர் முழுக்கம் பார்த்தோன்னா அறிமுகம் ஆயிடுறாங்க. நாலு பேர் நாலு விதமா பேசினாலும் நட்ராஜை பொறுத்தளவுக்கு அனுராதா வாழ்றது அனுராதா கூட வாழ்றது ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அனுராதாவை பொறுத்தளவுக்கு தன்னுடைய கணவருக்கு எந்த ஒரு வகையிலுமே துரோகம் பண்ணல. நம்மளுடைய சுயநலம் ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் குழந்தையுடைய எதிர்காலத்தை கருத்துல கொண்டு அவங்கள திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முதல் வருஷத்திலேயே நட்ராஜ் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அழகான பெண் குழந்தையும் பார்த்தோன்னா பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.